வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருமுருகன்பூண்டி திருப்புகழ். அவசியமுன் வேண்டி பலகாலும், அவசியமுன் வேண்டி பலகாலும், அவசியமுன் வேண்டி பலகாலும், அவசியமுன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்தாண்டு கொருநாளில், அவசியமுன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்தாண்டு கொருநாளில் தவசெபமும் தீண்டி கனிவாகி, தவசெபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே. தவசெபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே. சவதமொடும் தாண்டி தகரூர்வாய், சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடுசமயங் காண்டற்கு அரியானே. சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடுசமயங் காண்டற்கு அரியானே. சிவகுமர அன்பீண்டீர் பெயரானே, சிவகுமரன் அன்பீண்டீர் பெயரானே. திருமுருகன்பூண்டி பெருமாளே. சிவகுமரன் பீண்டீர் பெயரானே. திருமுருகன்பூண்டி பெருமாளே. திருமுருகன்பூண்டி பெருமாளே.